இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
வேலைக்காக வந்த இடத்தில் சித்திரவதை, தமிழ்நாட்டு ஆடவர் கண்ணீர் மல்க வீடியோ பதிவு. தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் எனும் ஆடவர் வேலைக்காக மலேசியா வந்து முதலாளியால் சித்திரவதை செய்யப்படுவதாக ஓர் காணொளியில் மூலம் பேசியிருப்பது வைரலாகி உள்ளது. மலேசியாவில் எந்த மாநிலம் எந்த மாவட்டத்தில் தாம் வேலை செய்வதாக அவர் குறிப்பிடவில்லை. சம்பளம் கொடுக்காமல் ஊருக்கும் அனுப்பாமல் உணவு கொடுக்காமல் தம்மை சித்திரவதை செய்வதாக அவர் கண்ணீர் மல்க கூறினார். தமிழ்நாட்டு அரசும் மலேசிய அரசும் தம்மை காப்பாற்ற வேண்டுமென்று அவர் மன்றாடி கேட்பதை அக்காணொலியில் காண முடிகிறது.
நான் ஒரு இந்தியன். என் பேர் சதீஷ்குமார். என்னுடைய மாநிலம் தமிழ்நாடு, புதுக்கோட்டை மாவட்டம். குடும்ப வறுமைனால நான் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்தேன். இங்கே வேலைக்கு வந்த நாள்லேருந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சரியாக சாப்பாடு போட மாட்டேறாங்க, சம்பளம் கேட்டால் அடிக்கிறாங்க. ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் ஊருக்குள்ள அனுப்ப முடியாது, உன்னை கொன்று தான் அனுப்புவோம்னு சொல்கிறாங்க. என்னைய அனுப்புன ஏஜென்ட் தஞ்சாவூர் துலுக்கமுட்டியை சேர்ந்தவர் ராஜசேகர். அவர்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியாது, என் குடும்பத்துக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை. தமிழ்நாடு அரசும் இந்திய ஒன்றிய அரசும் என்னை எப்படியாவது நம்ம நாட்டுக்கு மீட்டெடுக்கணும். எடுத்து கேட்டுக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, எப்படியாவது காப்பாத்துங்க.
கோம்பாக் மாவட்ட அளவிலான ட்ரோன் எனும் ஆளில்லா விமானத்தை இயக்கும் போட்டியில் பத்துமலை தமிழ் பள்ளி இரண்டாம் இடத்தை வென்றது. கலந்து கொண்ட முப்பத்தி ரெண்டு பள்ளிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்த ஒரே தமிழ் பள்ளி எனும் பெருமையை பெற்றது. கோம்பா மாவட்ட அளவில் முதல் முறையாக நடத்தப்பட்ட ட்ரோன் எனும் ஆளில்லா விமானத்தை இயக்கும் போட்டியில் பத்துமலை தமிழ் பள்ளியைச் சார்ந்த நான்கு மாணவர்கள் கலந்து கொண்டு மாபெரும் வெற்றியை மாவட்ட அளவில் பதிவு செய்துள்ளனர். பள்ளியின் அனுபவமிக்க வடிவாக்கம் தொழில்நுட்ப ஆசிரியர் திரு தாமோதரன் கணேசன் அவர்களின் தலைமையில் இம்மாணவர்கள் சுமார் ஒரு மாத கால பயிற்சியை மேற்கொண்டு இவ்வெற்றியை அடைந்துள்ளனர். பள்ளியை பிரதிநிதித்து நான்கு மாணவர்கள் இரு குழுக்களாக ஆளில்லா விமானத்தை கோடிங் வழிமுறையை பயன்படுத்தி அதனை நுட்பமான முறையில் இயக்கி நீதிபதிகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளனர். அவ்வகையில் இப்போட்டியில் கலந்து கொண்ட முப்பத்தி ரெண்டு தேசிய பள்ளிகளில் இரண்டு பள்ளிகள் மட்டுமே தமிழ் பள்ளியாகும். அந்த உயரிய அங்கீகாரத்தை பத்துமலை தமிழ் பள்ளி பெற்று இப்போட்டியில் இரண்டாம் நிலையும் வென்றுள்ளது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் புதுமையான கற்றல் அடிப்படையின் கீழ் இது போன்ற செய்யறிவு தொடர்பான புதுமையான போட்டிகளை அடையாளம் கண்டு இப்போட்டிகளில் கலந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதில் வெற்றி வாகை சூடுவதில் பள்ளியின் நிர்வாகம் முழு மூச்சுடன் செயல்பட்டு வருகிறது.
பிரதமரை சந்திக்க எதிர்க்கட்சி தலைவர்கள் விருப்பம். அடுத்த பொதுத் தேர்தலில் ஒத்துழைப்பு நல்குவது குறித்து கலந்து பேச பிரதமரையும் தம்மையும் சந்தித்து பேச எதிர்க்கட்சி தலைவர்கள் தயாராக இருப்பதாக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அமாட் ஜகித் அமிடி தெரிவித்துள்ளார். எதிர் கூட்டணியில் உள்ள கட்சிகளின் தலைவர்கள் இதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக தங்களை நேரில் சந்தித்து பேச விருப்பம் தெரிவித்துள்ளனர். இது குறித்து சிலர் தங்களிடம் தொடர்ந்து தூது வருகின்றனர். ஆனால் நாங்கள் யாரையும் சந்திக்க தயாராக இல்லை. ஜொகூர் மாநில அம்னோ தலைவர்களுடனான சந்திப்பில் ஜகித் அமிடி இவ்வாறு பேசினார். ஏ ஆர் ரஹ்மான் இசை நிகழ்ச்சி அதிகாலை ஒரு மணி வரையில் எல்ஆர்டி சேவை நீட்டிப்பு. புக்கிட் ஜாலில் அரங்கில் இன்று இரவு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு புக்கிட் ஜாலில் எல்ஆர்டி நிலையத்தின் சேவை நாளை அதிகாலை ஒரு மணி வரையில் நீட்டிக்கப்படுவதாக பிரசர்ணா நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் பொது போக்குவரத்து சேவையை பயன்படுத்தி பொதுமக்கள் இசை நிகழ்ச்சியை காணலாம். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஏ ஆர் ரஹ்மானின் இசை நிகழ்ச்சியை காண அறுபதாயிரம் பேர் கலந்து கொண்டனர். இவ்வாண்டு அந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. எனவே நெரிசலை தவிர்க்க மக்கள் பொது போக்குவரத்து சேவையை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மாணவர்களிடம் காமசேட்டை, ஆண் ஆசிரியர் கைது. உடுஸ்லங்கூர் வட்டாரத்தில் உள்ள ஒரு பள்ளியில் மாணவர்களிடம் காமசேட்டை புரிந்ததாக நம்பப்படும் ஆண் ஆசிரியர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பெண்டிடிக்கான் ஜஸ்மனி எனப்படும் விளையாட்டு உடற்பயிற்சி பிரிவு ஆசிரியரான முப்பது வயதுடைய அந்நபர் மீது நான்கு போலீஸ் புகார்கள் பெறப்பட்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் அகமது ஃபைசால் தஹரின் தெரிவித்தார். உலுயாமில் உள்ள தங்கு விடுதியில் கால்பந்து போட்டிக்காக சென்றிருந்த போது ஆண் மாணவர்களிடம் அந்த ஆசிரியர் காமசேட்டை புரிந்துள்ளார். இதன் தொடர்பில் விசாரணைக்காக அவர் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்றும் அகமது ஃபைசால் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.